ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேச பாருங்க. Welcome to Tiruchendur Murugan car. இனிக்க மணக்க ருசிக்க காரை ஓட்டி ரசிக்க அட்டகாசமான திருச்செந்தூர் முருகன் காசு. கடைக்கு வந்து சாப்பிட போகிறேன்னா அது இந்த நாள் மட்டும்தாங்க. ஃபஸ்ட்டு சாப்பிட போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா கெச்சச்ச கெச்சச்ச சும்மா தர்ற மாதிரி இது காரு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. டான் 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 சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கிள் ஆண்டி சும்மா தர்ற மாதிரி இருக்க. செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிருக்கேன். இண்டிகா செதுக்கிருக்கேன் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். சும்மா 50 வண்டி அதிரடி ஆஃபரில் கொடுக்க போகிறேன் பாருங்க. அட்டகாசமாக சொல்லிக்கிறேன் பாருங்க. ஹோண்டா i20 2010 model, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு எவ்வளோப்பா சொல்கிறாங்க? 2.50 சொல்கிறாங்க. எனக்கு சரியாக தெரில, இன்னும் ஒரு வாரமாக நான் வரல, அதனால தான் 2.50 கேட்குறாங்க. வாங்க பேசி முடிச்சிடலாம். அட்டகாசமாக பாருங்க. SX4 பாருங்க, 2012 மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் வந்து 4 லட்ச ரூபா கேட்குறாங்க, 4.50 கேட்குறாங்க, 4.50 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். கஸ்டமர் வந்து ஃபைனலாக 3.50 கேட்குறாங்க. என்ன 2 நாள் மட்டும் சொல்லியிருந்தாங்க 4.50ன்ட்டு. பேசிக்கலாம் வாங்க. அட்டகாசமாக இருக்குது. ஒயிட் கலர் வண்டி பாருங்கள். ரெட்ஸு பாருங்கள், 2012 மாடலு, 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 12 13 சூப்பராக விட்றாதீங்க, வாங்க பேசிக்கலாம். கம்மி ரேட்டு தான். 5.5 லட்சம் கேட்குறாங்க. முன்ன பண்ண வாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, 5 லட்சம் நான் பண்ணி தரேன். வாங்க. சாரி அங்கிள் ஆண்டி, இது வந்து ரெட்ஸு பதிலாக நான் ரெட்ஸ்ன்னு சொல்லிட்டேன். எர்டிகா 7 சீட்டர் வண்டி சூப்பராக இருக்குது. ஏசியில் பக்கா கண்டிஷனாக இருக்குது. எர்டிகா, மாருதி சுசுகி எர்டிகா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நிறைய வண்டி வந்து அங்கிள் ஆண்டி உங்களுக்கு தான். சும்மா ஷார்ட் வீடியோ வந்து 3 நாளாக போட முடியல, ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் வந்தாங்க, அதனால பார்க்க முடியல. சரியா வீடியோ கூட போட முடியல. பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தம்பி, இது ஸ்விஃப்ட் டிசைர் வந்து எனக்கு வந்து இது ஓன் போர்டில் நம்ம டீ போர்டில் வேணுமான்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர் டாக்ஸி ஓடுறதுக்கு. ஆனால் இது பாருங்கள், இது வந்து அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள். 2020 மாடலில், ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம், கம்மி ரேட்டு தான். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 1000 ரூபாயில் அதுங்க பாருங்கள். இண்டிகா பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. 12 14 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 1,30,000 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். சும்மா சூப்பராக இருக்குது. ஏங்க ஏசி இண்டிகாவில் நான் நச்சு கூட பார்க்கலங்க, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது, பெட்டராகவே இருக்குது பாருங்கள். நம்ம அங்கிள் எம்எல்ஏ அங்கிள் வண்டி தான் இது. கிருஷ்ணகிரியில் இருக்கார் அங்கிள். அவர் வந்து விட்டு போனார் நேற்று தான். சூப்பராக இருக்குது. ஜெயிலோ ஜெயிலோ குண்டோவா அது? மகேந்திரா கோண்டோ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். 2013 மாடலு, ரெண்டு ஒன்று. நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு கம்மி ரேட்டு தான் சொல்கிறாங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஃபைனலாக ஒரு 3.50 குத்துலாம் வாங்க. கம்மி ரேட்டு தான். நாலு டயர் புது டயரு, சூப்பராக பண்ணி அழகாக அங்கிள் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு வண்டியை, தரமாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. இது மாடல் வந்து 2013 மாடல் ஆட்டோமேட்டிக் வண்டி பாருங்கள். நான் ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். 13 மாடல் ஆட்டோமேட்டிக்கு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3.50 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஒரு 3.20 3.10 அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்துறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபோர் டைட்டானியம் இது செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு. பாருங்கள், என்ஜாயுங்க, அட்டகாசமான ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி என்ஜாய் தாங்க. சூப்பராக பாருங்கள். எவ்வளோ கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா 2012 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 3.50 கேட்குறாங்க. வாங்க, ஒரு 3.20 3.10 அந்த மாதிரி ரேஞ்சில் எடுத்துறேன். வாங்க, சூப்பராக ரேட்டு எடுத்துறாங்க. ஏங்க 4 ரூபா போதுங்க வண்டி இதெல்லாம் இப்போ இருக்கிற ரேட்டுங்க. பாருங்கள், இண்டிகோ பாருங்கள், 1,20,000 கேட்குறாங்க. வாங்க பேசி எடுத்துக்கலாம். அட்டகாசமாக இருக்குது. சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க customer.
Best quality cars Thiruchendur Murugan cars low budget Kutty Saravanan location Ranipet district Arcot best quality.
Scorpio பாருங்கள், 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. automatic வண்டி சூப்பராக 2014 model இது. ஹோண்டா அமேஸ் பாருங்கள், 2014 மாடலு, சிங்கிள் ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4,50,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம், முன்ன பின்ன கூட கம்மியாக தரேன். பாருங்கள், இது விஸ்டா பாருங்கள், 2010 மாடலு, சிங்கிள் ஓனர். நான் கஸ்டமர் வந்து 1,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வாங்க பேசி எடுத்து கொடுத்துடலாம். நிறைய வண்டி இருக்குது, 1.10 குத்துலாம் வாங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக சொல்லுப்பா அப்படின்றீங்க ரேட்லாம், அதுவும் சொல்கிறேன் பாருங்கள். அட்டகாசமாக நூறு ஸ்விஃப்ட் டிசைர் சில்வர் கலரு சூப்பராக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கம்மியாக ரேட்டு சொல்லியிருக்காரு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.50 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க பேசிக்கலாம். அட்டகாசமாக பாருங்கள், இண்டிகா வண்டி நேத்தான் வந்துச்சு வண்டி இது. சரி, ரேட்டு தெரில எனக்கு. 75 ரூபா, 75,000 சொல்லிக்கிறாங்க. வாங்க பேசிக்கலாம். மாடல் மட்டும் தெரில, நான் சொல்கிறேன், தனியாக ஷார்ட் ஷீட்டில் போடுறேன். ஆல்டோ பாருங்கள், கஸ்டமரு 85,000 கேட்குறாங்க. வாங்க, சின்ன சின்ன வேலை இருக்குங்க, கண்ணாடி போடணும், நிறைய வேலை இருக்குது. வாங்க. அட்டகாசமாக ஸ்பார்க்கு இது பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம், கம்மி ரேட்டு தான். பாருங்கள், மொபைல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 2014 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கம்மி ரேட்டு தான். ஒரு 4.50 கேட்குறாங்க. வாங்க, 4.10 அந்த மாதிரி இருந்துச்சு நான் தரேன். 7 சீட் இருந்து சும்மா கோல்டு அட்வான்ஸ் ஆயிடுச்சு வண்டி போடுறேன். இருக்கா? ஆ இருக்கான் பாருங்கள் அங்கிள் வண்டி சூப்பராக. 2012 மாடல், ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.50 கேட்குறேன் கஸ்டமர். வாங்க பேசிக்கலாம். சூப்பராக இருக்குது. சும்மா கோல்டு அட்டகாசமாக இருக்குது, விட்றாதீங்க. இன்னும் நிறைய வண்டி இருக்குது, நான் தனியாக போடுறேன் ஷார்ட்ஸு. ஆட்டோவில் வேறு வந்துருக்கு, சூப்பராக இருக்குது ஆட்டோ. ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஒரு 4.50 அந்த மாதிரி ரேஞ்சு நான் தரேன். நான் இது 3.50 அந்த மாதிரி ரேஞ்சில் தரேன். சாண்ட்ரோ பாருங்கள், சாண்ட்ரோ வந்து 2010 மாடல், ரெண்டு ஓனரு, 1,90,000 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். 800 பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். 75,000 நான் தரேங்க, கம்மி ரேட்டுங்க. சின்ன வண்டி, அழகான வண்டி, 2004 மாடலு, ரெண்டு ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 லட்சம் கேட்குறாங்க. 70 லட்சம், 70 லட்சம் இல்லைங்க, சாரிங்க, 77,000 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். பாருங்கள், ஹோண்டா அமேஸ் 2012 14 மாடலு, சிங்கிள் ஓனர், 3.50 கேட்குறாங்க கஸ்டமரு. வாங்க பேசிக்கலாம். ஒயிட் கலரு அட்டகாசமாக இருக்கும்.
பாருங்கள், ஸ்விஃப்ட்டு பாருங்கள், 2022 மாடலு, சிங்கிள் ஓனர். நான் கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு 6 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸ்விஃப்ட்டு நல்லா இருக்குங்க. ஸ்விஃப்ட்டில் நிறைய நிறைய ஸ்விஃப்ட்டு தாங்க, ஒரு ஆறு வண்டி ஏழு வண்டி இருக்குது ஸ்விஃப்ட்டில். இது பாருங்கள், இது வேறு 2018 மாடல், ரெண்டு ஓனர். கஸ்டமர் வந்து 5 ரூபா கேட்குறாங்க, 5000 ரூபா கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், சாண்டாஃபிட், ஹோண்டாய் சாண்டாஃபிட் செம்மையாக இருக்கும். சும்மா பாகுபலி பாகுபலி மாதிரி இருக்குங்க வண்டி, சூப்பராக இருக்கும். விட்றாதீங்க அங்கிள் ஆண்டி. மாடல் வந்து 2015 மாடல், சிங்கிள் ஓனர். கஸ்டமர் வந்து 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, முன்ன பின்ன நான் எத்தரேன். 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. அட்டகாசமாக இருக்கும், ஆட்டோமேட்டிக் வண்டி. பாருங்கள், ஜெயில பாருங்கள், E4 top variant model, top variant model அட்டகாசமாக இருக்கும். 2013 மாடலு, சிங்கிள் ஓனர். கஸ்டமர் வந்து 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க, முன்ன பின்ன நான் பேசி கண்டிப்பாக குறைச்சி வாங்கி தரேன் உங்களுக்கு. நிறைய வண்டி வந்திருக்கு. i20 வந்துருக்குது. இது கேரளா வண்டி வந்து i10 Kerala வண்டி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, அதெல்லாம் விட்றாதீங்க. குண்டோ வந்திருக்கு, ஓம்னி வந்திருக்கு, விஸ்டா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஏஸ்டார் இருக்குது. ஏஸ்டார் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 1.90 கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம், கம்மி ரேட்டு தான். ஸ்விஃப்ட் பாருங்கள், 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2010 மாடல் இது. வாங்க, இது பாருங்க, இது ஒரு 2018 மாடலு, சிங்கிள் ஓனர். இது 5000 ரூபா கேட்குறாங்க, அதே ரேட் தான். வாங்க, சாண்ட்ரோ பாருங்கள், சாண்ட்ரோ 1.90 கேட்குறாங்க, 2010 மாடல், அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு குண்டோ வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. 2014 மாடல், ரெண்டு ஓனர். கொடுப்ப ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வாங்க பேசிக்கலாம். விஸ்டா பாருங்கள், குவாட்ரா ஜெட்டு ரெட்டு, அட்டகாசமாக தெள்ளம் தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. கஸ்டமர் வந்து 2012 மாடலில் சிங்கிள் ஓனர், 2,75,000 கேட்குறாங்க. நாலு டயர் புது டயர், அட்டகாசமாக இருக்கும், விட்றாதீங்க. ஆல்டோ பாருங்கள், 2023 மாடலு, சூப்பராக சிங்கிள் ஓனர். கஸ்டமர் வந்து 4 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா கேட்டுங்கிறாங்க. வாங்க பேசிக்கலாம். ஒரு 3.80 அந்த மாதிரி ரேஞ்சில் நான் தரேன், விட்றாதீங்க. அங்கே பார்த்தா இதுவும் இருக்குது, ஃபோர்டு ஃபியஸ்டா இருக்குது, விஸ்டா இருக்குது. நான் தனியாக ஷாப் வீடியோவில் போடுறேன். என் சேனல் பற்றி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது பாருங்கள், வென்டோ இருக்குது பாருங்கள், போலோ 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 அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். போலோ வந்து 2,75,000 சொல்கிறாங்க. போலோ XC 500, XC 500 பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க. ஜெயிலோ பாருங்கள், ஜெயிலோ வந்து 3.50 கேட்குறாங்க. 3.50, 4 அந்த மாதிரி பெரிய பட்ஜெட்டில், பெரிய பட்ஜெட், பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அது பெரிய கார் இருக்குது. சின்ன மிடில் கிளாஸ்க்கும் ஏற்ற மாதிரி இருக்குது. இது டீசல் வண்டி, சாண்டா ஃபிட் ஹோண்டா. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அங்கிள் ஆண்டி, உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவுமே வேணும். அம்மா போட்டுறாதீங்க, அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. நான் எல்லா வீடியோ சொல்லியிருப்பேன். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள், முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி. இன்ஸ்டாவில் போய் ஃபாலோ பண்ணுங்கள்.